திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மாணிக்கவண்ணநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 47வது திருப்பதிகம் திருவாழ்கொளிப்புத்தூர் திருமுறை 2 94வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவது உடையார். இந்த உடையார் உடையார் உடையார்னே ஒரு பெருவுடையார். இந்த பதிகம் அருமையா சொல்லியிருக்காரப்பா ஞானசம்பந்தர். அது என்ன சாகை ஆயிரம் உடையார்னா வேதங்களும் வேத நூல் பிரிவுகளும் எல்லாமே ஆயிரம் ஆயிரம் எம்பும் வேதங்களை உடையவர். ஏன்னா அவர் பேசினாலே வேதங்கள் தானே. அப்படிப்பட்ட ஆயிரம் ஆயிரம் உடையார். சாமமும் ஓதுவது, சாமகான பிரியர் இல்லையா, அவர் பாடுறதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கானங்களை உடையவர். ஆயிரம்னா ஒரு கணக்கு கிடையாது, ஆயிரம்னா எல்லையில்லாததுன்னு அர்த்தம். ஈகை யார் கடை நோக்கி இறப்பதும் பல பல உடையார். யாரெல்லாம் கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கோ அவங்க கிட்ட போய் வாங்கிறது இறப்பது அப்படிங்கிற ஒரு கொள்கை உடையவர் பெருமான். யாரையும் தொந்தரவு போட மாட்டேங்கிறார் பாருங்க. அப்போ கூட ஒரு நியதியோட போகிறார். ஆக பிச்சை எடுக்கிறதுலையும் ஒரு நியதி, யார் போடுவாங்களோ அவங்க கிட்ட தான் போடுறது. அது என்ன அர்த்தம்? யாருக்கு இறைவன்ட்டு ஆணவத்தை சமர்ப்பிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க கிட்ட தானே வாங்க முடியும். இல்லைன்னா நீயே நல்லா எல்லாம் தன் செயலாவது அப்படி எல்லாமே நீ தம்பா பண்ற அப்படின்னு சொல்லி நல்லா இருப்பான்ட்டு போயிடுவார். அதான் இறப்பதும் பல பல உடையார். அதே வாழ்க்கையா தெரிகிறாரு. தோகை மாமையில் அணைய துடி இடை பாகமும் உடையார், உமையோர் பாகம் உடையார். துடின்னா அந்த தமுருகம் போன்ற அந்த இடுப்புடைய உமையை பாகமாக உடையார். மாமயில் அணை, தோகை போன்ற மாமயில் அணைய சொல்றார். வாகை நுண்துளி வீசும் வாழ்கொளி புத்தூருளாரே. அந்த வாகை மலர்கள் மரங்களின் மலர்கள் எல்லாம் தேன்களை அப்படி துளித்து வீசக்கூடிய அந்த வாழ்வொளி புத்தூரிலே பெருமான் உள்ளார். உளாரே. எண்ணில் ஈரமும் உடையா. ஈரம்னா அவன் கல் மனசு பாவன், ஈரம் கொஞ்சமாவது இருக்கா அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த மாதிரி. அப்பா கருணைமா கடல். அதை அந்த கருணையை எண்றதுக்கு ஒரு எண்ணிக்கையே இல்லாத எண்ணில் அது யாராலையுமே நம்முடைய கருணை சாகரம், கருணைமா கடல் சுவாமி. எண்ணில் ஈரமும் உடையார். எத்தனையோ இவர் அறங்கள், அவர் செய்தக்கூடிய செயல் இருக்கே நல் செயல்கள் கொஞ்சம் நஞ்சமில்லை, அவ்வளவு அறங்கள் செய்கிறார் சிவனருள். கண்ணும் ஆயிரம் உடையார். அவர் முக்கண்ணுன்னு நினைச்சிடாதீங்க, அவர் பார்க்குற இடமெல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ஆயிரம்னா கணக்கில்லாத கண் கங்காணி அவர் நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்கார். கங்காணி இல்லைன்று கள்ளம் பல செய்வார். அவன் எங்கப்பா இருக்கிறான், எங்கோ மேலே இருக்கிறான், நிறையா செய்வான். அன்பு இல்லைப்பா, கங்காணி கண்டார் களவொழிந்தார் என்றார். கங்காணியை ஒண்டி நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னால் சிவபெருமான் நம்மளை பார்த்துன்னே இருக்காருன்னு சொன்னால் உடனே இந்த திருட்டு வேலையை விட்டுடுவோம் அப்படின்னு என்னுடைய உயிர் செம்மையாக இருக்கா சொல்கிறார் சார். அது மாதிரி பார்க்குற இடமெல்லாம் அவர் கண்ணு தான். அதான் கண்ணும் ஆயிரம் உடையார் கையுமோர் ஆயிரம் உடையார். அதை உதவி செய்வதற்கு சுவாமி வந்து அந்த கைகள் இருக்க அந்த கண்மத்தை சுடுவதற்காகவும் அருள்வதற்காகவும் ஆயிரம் ஆயிரம் உடையார். பெண்ணும் ஆயிரம் உடையார். அது என்ன அர்த்தம்னா பதி அவர் தான், பசுபதி, இந்த உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறார். அதான் பெண்ணுங்கிறது இந்த இடத்துல நம்ம உயிரை குறிக்கிறது. உயிர்களுக்கெல்லாம் கண் அவன் கணவனாக இருக்கிறார். பெருமையோர் ஆயிரம் உடைய, அவர் பெருமை ஒன்னா ரெண்டா சொல்ற ஆயிரம் ஆயிரம் பெருமை உடையவர். வண்ணம் ஆயிரம் உடையார். அவருக்கு சூரியனுக்கு ஒரு 7 வண்ணம் தான் கொடுக்க முடியும். ஆனால் அப்பா அப்படி கிடையாது, ஆயிரக்கணக்கான எண்ணிக்கடங்கான வண்ணங்களை உடையவர். வாழ்வொளி புத்தூருளாரே, அப்படிப்பட்ட பெருமான் தான் இங்க இருக்காரு. நொடியோர் ஆயிரம் உடையார். அதான் கால காலம் காலத்துக்கே அப்பாற்பட்டவர். இந்த நொடி பொழுதுன்னு சொல்றோமே, அந்த காலங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பெருமான். ஆயிரம் ஆயிரம் காலங்களெல்லாம் தன்னுள் தோன்றுதலும் முடித்தலுமா இருக்கக்கூடியவர். நுண்ணிய ராமவர் நோக்கும் வடிவும் ஆயிரம் உடையார். நுண்ணியோன்னா பெரிய அண்டது பெருசானவர், ஆனால் ஒரு அணுவுக்குள்ளேயும் அணுவா இருக்கார், உயிருக்கு உயிரா இருக்கார். அவ்வளவு நுட்பமா நுண்ணியோன் காண்க, அவ்வளவு நுண்மையான பெருமான். அவருடைய வடிவமும் ஆயிரம். அடியார்களுக்கு அருள் செய்வதற்காகவும் முக்தி பேருக்காகவும் பல வடிவங்கள் எடுத்து வர்றார் சார். வண்ணமும் ஆயிரம் உடையார், வண்ணங்கள் ஆயிரம் உடையார். முடியும் ஆயிரம் உடையார். திருச்சடை வந்து நம்ம 10 சடைன்னு அந்த மாதிரி இல்லை, அவரு ஆயிரம் ஆயிரம் திருச்சடை உடையவர். மொய் குடலாலை உடையார், நல்ல தேன் மலர் வண்டு மொய்த்து இருக்கக்கூடிய கூந்தலை உடைய உமையை உடையார். வடிவும் ஆயிரம் உடையார். அவர் நினைச்ச மாதிரியெல்லாம் வடிவு எடுக்கக்கூடியவர் அவர். அப்படிப்பட்ட பெருமான் வாழ்வழி புத்தூருளாரே. பஞ்சு நுண்துயில் அன்ன பைங்கழல் சேவடி உடைய. அவர் திருவடி எப்படின்னா பஞ்சு போல அப்படி இருக்குமா அப்படி திருவடி. குஞ்சி மேகலை உடையார். இந்த இடத்துல மேகலைன்னா அந்த ஒட்டியானம், குஞ்சி மேகலைன்னா அந்த இடுப்பு, சிறிய இடுப்பில் மேகலை அடைந்த உமையை உடையவர். கொந்தனி வேல் வலன் உடையார். அந்த பூங்கொத்து வைத்திருக்கக்கூடிய வேல், இந்த மூயிலை சூழ் வேலத்தை உடையவர்.
அஞ்சும் வென்றவர்க்கு அணியார், அணிந்து இருப்பார்னா நெருங்கி இருப்பார். ஐம்புலங்களை வென்றவருக்கு, சாமியே நினைச்சிருந்தா அப்படியே இந்த அஞ்சு புலங்களும் அழிஞ்சு போயிடும். அப்போ சாமி வந்து ரொம்ப அவங்களுக்கு அப்படியே கிட்ட இருப்பாராம், அணியோனா இருப்பாராம். மற்றவங்களுக்கு சேயோனா இருப்பார், இவருக்கு அணியோனா இருப்பார். ஆணையின் ஈருரி உடையார், நல்லா அந்த ஆணவங்கிற ஆணை அது தோலை உரிச்சுடுவார். ஆணையின் ஈருரி உடையார். வஞ்சி நுண்ணிடை உடையார், அந்த வஞ்சி போன்ற கொடி நுண்ணி உடைய அந்த பெண் மக்கள் மகளிரெல்லாம் வந்து வழிபடக்கூடிய வாழ்வொளி புத்தூர் உளாரே. இந்த இடத்துல நுண்ணிய உடையாருன்னா இந்த பெண்களை அந்த வழிபடக்கூடிய அன்னையரை சொல்றார். ஐந்தாவது பாட்டு. பரவு வாரையும் உடையார், நல்லா பெருமானை போற்றி பெருமானே அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போறாங்களே அவங்களையும் உடையார். பழித்து இகழ்வாரையும் உடையார். என்ன பாருங்க அருமையா, பெருமானுடைய அன்பும் அவருடைய ஆற்றலும் தெரியாம ஏதேதோ பழித்து பேசக்கூடிய நிலையில இருக்கவங்களையும் அவங்களையும் நிறைய பேரை வச்சிருக்காரு அப்பா. விரவு வாரையும் உடையார். விரவுதல்னா அவனே கதின்னு இருக்கக்கூடிய அடியவர்களை தான் விரவுதல். பரவுதல் வேறு, விரவுதல் வேறு. பாடி பரவுதல் வேறு, விரவுதல்னா அப்படியே அணைந்து விடுறது, பெருமானே கதின்னு சொல்லி அந்த திருவடியிலே கிடக்கிறது. அதான் அடியார் பெருமக்கள். விரவு வாரையும் உடையார். வெண் தலை பழி கொள்வது உடையார், அந்த வெள்ளை தலையில பிச்சை எடுக்கக்கூடிய நிலையிலையும் உடையவர். அரவம் பூண்பதும் உடையார், பாம்பை வந்து இடுப்புல கட்டிட்டு இருக்க உடையவர். ஆயிரம் பேர் மிக உடையார். பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை, அவருக்கு 1000 பேரா கோடி பேரா பேராயிரம் அவ்வளவு பெயர் இருக்கு அவருக்கு. ஒன்னா ரெண்டா அவர் பேர் சொல்றது. இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருடைய பேரும் அவருடைய பேர் தான். வரமும் ஆயிரம் வரங்கள் கொடுக்கறதுல நம்பர் 1 சிவபெருமான். வேண்டத்தக்கது அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ. அதான் 1000 வரங்களை கொடுக்கக்கூடியவர் வாழ்வழி புத்தூருளாரே. தண்டும் தாளமும் குழலும் தன்னுமை கருவியும். தண்டுனா வீணை, தாளம்னா எல்லாரும் நல்ல பொற்றாளமும் அந்த முரசும், குழல்னா நல்லா வாசிக்கக்கூடிய பூங்குழல் குழலும், தன்னுமை கருவினா இங்கே இது தமருகம். தமருகம் பெருமானுக்கு உரிய அந்த கருவி. புறவில்னா காடு, கொண்ட பூதமும் உடையார், நல்ல சிவகணங்களையும் உடையவர். காட்டில் அப்படியே பெற்றால் அப்படி வருவார் அப்பா பூதகணங்களோட. கோலமும் பல பல உடையார். அது என்ன கோலம்னா ரெண்டு பொருள். ஒன்று வந்து மானுடம் தாங்கி வரக்கூடிய கோலம் ஒன்று, கோலம்ன்றது இன்னொன்றுக்கு அழகு பொருள் இருக்கு. அப்படிப்பட்ட பல பல அழகு அழகன், பேரழகன் அவர், அப்படி உடையவர்.
கண்டு கோடலும் அறியார் காட்சியும் அறியதோர். அவர் இவ்வண்ணத்தன் இந்நிறத்தன் இப்படின்னு அவருடைய காட்சியையோ அவருடைய கொடையையோ யாராலையுமே அறுதிட்டு சொல்ல முடியாது. அதான் அறியார், யாராலையும் அறிய முடியாது. கரந்தை வண்டு வாழ்பதி உடையார். அந்த கரந்தை மலரில வண்டு உறங்கக்கூடிய வாழக்கூடிய அந்த கோவில், அப்படிப்பட்ட பதி, அந்த பதி வாழ்வொளி புத்தூருளாரே. மான வாழ்க்கை அது உடையார், பெருமை மிக்க வாழ்க்கை பெருமான், இப்படிப்பட்ட பெரியவர். மலைந்தவர் மதில் பரிசு அறுத்தார். தன்னை மலைச்சி நிற்கிறான் பாருங்க, பகைக்கிறவனுடைய இந்த முப்புறத்தையும் சுவாமி நீக்கிட்டார். தான வாழ்க்கை அது உடைய அப்படியே அருள் கொடை என்ன பொழிலே மலையோளோர் எம்பாவாய். அப்படியே தானம் கொடுக்கறதுல நம்ம அப்பாவை அடிக்க யாருமே கிடையாது. அவர் நம்பர் 1 ரேங்க். வாழ்க்கை அது உடையார். தவத்தொடு நாம் புகழ்ந்து ஏத்த ஞான வாழ்க்கை எது உடையார். அப்படியே பெருமானே கதின் தவம் புரிஞ்சு அப்படியே அவரை புகழ்ந்து ஏத்தி வழிபடக்கூடிய ஞான வாழ்க்கை கொடுக்கிறார் சுவாமி. நமக்கெல்லாம் அருள் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய வரங்களை தரக்கூடியவர். நள்ளிருள் மகளிர் நின்று ஏத்த வான வாழ்க்கை எது உடையார். இங்கதான் ரொம்ப அற்புதமான விஷயம்னு சொல்லிட்டார். அது பாருங்க, நள்ளிருள் மகளிர் நின்று ஏத்தனா இந்த இடத்துல தான் ரொம்ப கவனிக்கணும். அப்புறம் அந்த 12 மணிக்கு பூஜை நடந்திருக்குங்கிறது ஒன்று. இன்னொன்று, அதுல பெண்கள் தைரியமா நடமாடும்படியாக ஒரு நல்ல சமுதாயம் இருந்திருக்குன்னு அர்த்தம். அதான் நள்ளிருள் மகளிர் நின்று ஏத்த வான வாழ்க்கையுடைய வான நாடு அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய வாழ்க்கையோடு சேர்த்தக்கூடிய அருள் கொடுக்கக்கூடிய அருளுடையவர் வாழ்வொளி புத்தூருளாரே. 7 3 ஓர் தலைவன் தலைகள் உடையவன். யார் அது? 7 3 10, 10 தலை யாருக்குன்னா ராவணன். இடர்பட அடர்த்து அப்படியே அவனை கசக்கிட்டார். வேள்வி செற்றதும் விரும்பி விரும்புவர் பல உடையார். வேள்வி செற்றதும் அப்படி நீக்கிறார். இது தட்சனுடைய வேள்வியை, அது இந்த வேள்வி எல்லாத்தையும் அடிச்சு மொத்தம் வீரபத்திரன் போய் எல்லாத்தையும் நீக்கிவிட்டார். ஏன்னா அவன் ஆணவத்தால் செய்தார் இல்லையா, சாமி ஒதுக்கிட்டு. அதுதான் அதான் அன்பு விரும்பி விரும்பவர் பல பல உடையார். இந்த அன்பை பொழியக்கூடிய அடியவர்களே ஏகப்பட்டது இருக்கார் அவங்களுக்கு. கேளல் வெண்பிறை அன்ன கெழுமணி மிடரு நின்று இளங்க. இந்த பல் எப்படி வளைஞ்சிருக்கும் அது போல பிறை இருக்குமா, அதை மாதிரி அங்கே இருக்க வேண்டிய அந்த அந்த கழுத்துல என்ன பண்ணியிருப்பாரான், செயின் மாதிரி கெழுமணி மிடர் நீங்க அப்படி போட்டிருப்பாரான். நம்ம இந்த புலி நகை மாதிரி இருக்கும் போல் இருக்கு. அப்படி ஒரு அழகான ஒரு செயின் போட்டுங்கிறார் பெருமான். வாளி சாந்தமும் உடையார், நல்லா சுத்தமான சந்தனம் பூசி உடையவர். வாழ்வொளி புத்தூருளாரே.
வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவனும், அந்த மாமலர்னா தாமரை மலரில இருக்கக்கூடிய பிரம்மனும் கடல்ல துயின்ற திருமாலும் என்றும் ஏத்துகை உடையார். அவங்க கையை தூக்குனவங்க இறக்கவே மாட்டாங்க. அப்பாவை பார்த்தா அப்படியே ஏத்தின போது ஏத்தின கை ஏத்தின மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்டவங்க வழிபடக்கூடிய பெருமான் இமையவர் துதி செய்ய விரும்பி, அப்படியே இமையவர்களெல்லாம் வானவர்களெல்லாம் அப்படியே பெருமானை துதி செய்யணும்னு விரும்பி முன்றில் அவருடைய முன்னால வந்து நிற்பாங்களாம். மாமலர் வாசம் முதுபதி தவள் பொழில். எப்படிப்பட்டவங்க வானவர்களெல்லாம் விரும்பி சுவாமியுடைய முன்னால் வந்து நின்று மலர்களை எல்லாம் வாச மலர்களை எல்லாம் கொடுத்து அப்படிப்பட்ட முதுமதி தவள் பொழில் தில்லை. இங்க நேர சிதம்பரம் போயிட்டார் ஞானசம்பந்தர். முதுபதி எல்லாருக்கும் முன்னையான தில்லை. இந்த 12 திருமுறையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் எதுன்னா தில்லை. நீங்க பாருங்க, 12 திருமுறையிலே தில்லை சொல்லியிருப்போம். அது முதுபதி பாண்டி நாடே பழம்பதினாரு நம்ம மாணிக்கவாசகர். இங்க முதுபதி ரொம்ப பழமையானது. அப்படிப்பட்ட தவள் பொழில், அந்த சோலையில போய் அப்படியே தவளக்கூடிய நிலா, அந்த முதுமதி தவள் பொழில் தில்லை மண்டினுள் ஆடலது உடையார். இந்த இடத்துல முதுமதிங்கிறது வந்து அந்த பௌர்ணமி நிலா சொல்றார். அப்படியே அந்த பொழில் போய் சோலையில போய் அப்படியே தட்டுமா. அப்படிப்பட்ட தில்லை மண்டினில் ஆடலது உடையார். அந்த மன்றுனா அந்த பெருமான் இருக்கக்கூடிய அந்த கருவறை. தில்லை மன்றில் ஆடி போற்றி, அந்த உள்ள இருக்கக்கூடிய பெருமான் மூலட்டானம். அதே ஆடலது உடையார் வாழ்வொளி புத்தூர் உளாரே. அப்படிப்பட்ட பெருமான் வாழ்வொளி புத்தூர்ல இருக்கார். மண்டை கொண்டு உடல் தேரர். மண்டைனா அந்த பாத்திரம், கையில எப்பவுமே பாத்திரத்தை எடுத்துன்னு போவாங்க. யாரு? பௌத்தர்கள். மாசுடை மேனி வன் சமணர், குளிக்காம அழுக்கல்ல உடம்பெல்லாம் அழுக்கு ஏறி போன அந்த வன், இரண்டு சுழின்னு போட்டால் வன்மைங்கிறது ரொம்ப கொடுமையை கோபக்காரனை குறிக்கும், வன்மையானவங்கன்னு குறிக்கும். மூணு சுழின்னு போட்டோம்னா அந்த வளமையை குறிக்கும். இந்த இடத்துல இரண்டு சுழி போட்டாங்க. சமணர். குண்டர் பேசிய பேச்சு கொலன்மின், எல்லாம் குண்டா இருப்பாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. கொலன்மின். திகழ் ஒளி நல்ல துண்ட வெண்பிறை சூடி, நல்லா திகழக்கூடிய ஒளி பொருந்திய அந்த வெட்டுப்பட்ட அந்த நிலா, அந்த பிறையை சூடி, இளம்பிறை சூடி, சுண்ண வெண்பொடி அணிந்து நல்ல விளைவிளைன்னு திருநீர் பூசி எங்கும் வண்டு வாழ் பொழில் சூழ்ந்த வாழ்வொளி புத்தூர் உளாரே. இப்படிப்பட்ட பெருமான் நம்ம அப்படி இருக்க அச்சத்தில் இந்த வண்டுகளெல்லாம் வாழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த வாழ்வொளி புத்தூரில் உளார். 11வது பதிகம் பாட்டு பதிகம் நிறைவாகுது. நலங்கொள் பூம்பொழில் காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன்.
அது எப்படிப்பட்டது? நலமே வடிவானது. அந்த மக்கள் எல்லாம் நலமானவர்களே. பூக்களை எல்லாம் சொரியக்கூடிய சோலைகள் சூழ்ந்த காளினா சீர்காழியில நன்மையே செய்யக்கூடிய தமிழ் ஞான சம்பந்தன். அவருடைய அடைமொழியது தமிழ் ஞான சம்பந்தன். வலங்கொள் வெண்மழு வாளன். யார்? சிவபெருமான். அதில் வளத்தில் மழு ஆயுதம் வச்சக்கூடிய சிவபெருமான். வாழ்வொளி புத்தூர் உளானை, இங்கேயே பெருமான் இருக்கக்கூடிய பெருமானை இலங்கு வெண் பிற யானை அல்ல வெண்பிறையை வைத்திருக்கக்கூடிய சடையை வைத்திருக்கக்கூடிய பெருமானை விளங்குதல். ஏத்திய தமிழிவை வல்லான். அப்பெருமானை போற்றி வழிபட்ட இந்த தமிழை வல்லவர்கள் பாடவர்கள் நலங்கொள் சிந்தையராகி. சிந்தை முதல்ல நல்லதாயிடும். எண்ணங்கள் நல்லாச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அதை நலம் சிந்தையில நலமே வந்துருமா. நலங்கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. தீநெறிக்கே போக மாட்டாங்க. நல்ல நெறிகளையே சிவமாம் சைவ நெறியும் சிவநெறியை சார்ந்து வீடு பேறு அடைவர் என்று மணிக்கிறாங்க அப்பா. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய.